வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. வேதாத்திரியம் வாழ்க வளமுடன். பெங்களூர் இந்திரா நகர் ஸ்கை அறக்கட்டளை, சென்டர் ஃபார் ஹோலிஸ்டிக் டெவலப்மெண்ட் உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. மகரிஷியின் முழுமையான மனிதவளக்கலை என்ற பாடங்களில் புரிந்து கொள்வோம், தெளிவு பெறுவோம், அப்படியே வாழ்வோம். வாழ்க. நாம் இப்பொழுது மகரிஷியின் முழுமையான மனிதவளக்கலை பாகம் இருபத்தி ரெண்டில் கருமைய தூய்மையை பற்றி ஒரு உரத்த சிந்தனை செய்ய இருக்கிறோம். சீவன் என்றால் எட்டு இருக்க வேண்டும். அதில் ஒன்று குறைந்தாலும் அது சீவன் ஆகாது. அந்த எட்டு உடல், உயிர், சீவகாந்தம், கருமையம், மூளை, உள்ளம், மனம், புலன்கள். கரு என்பது ஒரு உயிர், சீவகாந்தம் வித்துவை குறிப்பதாகும். மையம் என்பது என்ன? ஒரு புள்ளியா, வட்டமா, பொருளாக இருப்பதா, கற்பனையாக இருப்பதா? டெல்லி இந்தியாவின் மையம், சென்னை தமிழ்நாட்டின் மையம், இதயம் இரத்த ஓட்டத்தின் மையம். ஒரு பொருளிலே இருக்கும் மையம் புவியீர்ப்பு மையம் என்று சொல்லுவார்கள். இந்த மையம் எதை எதற்கு குறிக்கிறது? இயற்பியலில் சொல்வது புவியீர்ப்பு மையத்தில்தான். அந்த ஒரு புவியீர்ப்பு மையத்தில்தான் அந்த ஒரு பொருளின் எடை அனைத்தும் இருப்பதாக கணிப்பு. அதுபோல கருவின் மையத்தில்தான் அந்த கருவின் ஆதி முதல் தொடங்கிய சரித்திரமே அடங்கியிருப்பதாக கணிப்பு. வித்து மரத்தின் ஆதாரம், கரு உங்கள் குணத்தின் ஆதாரம். கருமையத்தின் களங்கங்கள் நமது வாழ்க்கையின் பரம்பரையாக தொடரும் துன்பங்கள். அந்த களங்கங்களை போக்குவது வருங்கால வாழ்க்கையின் இன்பத்திற்கு அடித்தளம்.
கருமையத்தின் களங்கங்கள் என்னவென்றால், நிறைவேறாத ஆசைகள், எண்ணம் சொல் செயலில் பிணக்கு, பிறருக்கு நேரடியாகவோ மறைமுகமாகவோ துன்பம் தருவது, பிறர் சுதந்திரம் சொத்து அபகரித்தல், சீரமைக்காத ஆறு குணங்கள், பஞ்சமா பாதகங்கள், அளவு முறை மீறிய செயல்கள், பெண்களுக்கு இழிவு அநீதி கொடுமை செய்தல், கருவழி வந்த பாவங்கள், கெட்ட பழக்க வழக்கங்கள். இந்த கருமையத்தின் களங்கங்கள் போக்க மனித வளக்கலை பயிற்சிகள் செய்தல், அகத்தவம் அகத்தாய்வு தியானம் செய்தல், அருகுணங்களை சீரமைத்தல், ஐந்தொழுக்க பண்பாடை கடைபிடித்தல், பிரம்மஞானம் தெளிதல், தொண்டு தியாகம் அர்ப்பணிப்பு செய்தல். இருக்கும் மனம் கருமையத்தின் மனம். கருமையத்தின் களங்கங்கள் போக்கி மன தூய்மை செய்வோம். மன தூய்மை வினை தூய்மைக்கு வித்து, அதுவே இன்ப வாழ்வின் சொத்து.